ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னிடம் நீ எப்பொழுதும் கேட்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் எவ்வளவோ முயற்சிகளை செய்கிறேன், ஆனால் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தப்பு தப்பாக நடக்கிறது? எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நல்லபடியாகவே நடப்பது இல்லையே, எல்லாமும் எனக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகளாகவே இருக்கிறது. நிச்சயமாக இந்த அனைத்து விஷயத்திலும் இருந்து என்னை காப்பாற்றுங்கள். நான் செய்யும் முயற்சிகளுக்கு நல்லபடியாக வாழ்க்கையை கொடுங்கள் என்றுதான் கேட்பாய். தங்கமே, முயற்சி என்பது மிக முக்கியமானதுதான். அதிலும் நீ அதிகமாகவே முயற்சிகளை போடுகிறாய். உன் மீது எந்த தப்பும் அல்ல. உன்னுடைய காலமும் நேரமும் தான் உன்னை சோதிக்கிறது. வெற்றியின் நாயகியிடம் வந்துவிட்டாய் அல்லவா? எல்லாவற்றுக்கும் நல்லது நடக்கும். முயற்சி என்பது வெறும் செயல் அல்ல, அது ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்ற தீரா வேட்டையும் அதற்கான கடினமான உழைப்பும் குறிக்கும். இது தோல்விகளுக்கான பயணம் அல்ல. தொடர்ந்து முன்னே முயற்சிகளை செய்தீர்கள் ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதி என்ன தெரியுமா? உறுதி, வெற்றியானது உறுதி. முயற்சி செய்யும் பொழுது தோல்விகள் வரலாம், ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம். அது நம்மை மேலும் மேலும் பல முட்களையும் கல்லையும் உனக்கு கொண்டு வந்து நடுவில் போடலாம் காலம். ஆனால் அனைத்தையும் உடைத்துவிட்டு நீங்கள் போக வேண்டும். உங்களை அனுபவம் என்பது உங்களை பல முக்கியமான விஷயங்களை பலமுள்ள ம மனிதர்களாக மாற்றுகிறது. தவறுகளை கண்டு பயந்து முயற்சிகளை மட்டும் கைவிட்டுவிட்டால் வெற்றி சாத்தியமே இல்லை. தோல்வி என்பது பயணத்தில் ஒரு பாதி, அதுவே முடிவும் அல்ல. எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கனவுகள், அதாவது ஆசைப்படுகிறீர்கள் அல்லவா, இந்தந்த மாதிரி விஷயத்தை செய்ய வேண்டும், அந்தந்த மாதிரி விஷயத்தை செய்ய வேண்டும் என்று கனவு காண்டு காண்கிறீர்கள் அல்லவா? கனவு என்பது எப்பொழுதும் இலக்கை உருவாக்குவதற்கு உருவாக்குவதற்கான முதல் படி. புரிகிறதா? வாழ்க்கையில் என்னென்னலாம் விரும்புகிறீர்களோ, என்ன சாதிக்க விரும்புகிறீர்களோ, எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் நான் இதிலிருந்து நான் மீண்டு வரமாட்டேன் என்று நினைக்கிறீர்களோ, அதுதான் ஆசை, அதுதான் கனவு. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் சரி, மனதை போட்டு அதிகமாக குழப்பி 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 உன்னை நீயே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அற்புதமாகவே நடக்க இருக்கிறது. அதில் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் தோல்விகள் ஒரு பக்கம் மட்டுமே. இந்த தோல்விகள் தான் உங்களை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றும்.
நீ நினைப்பது போல அல்ல வாழ்க்கை. இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமான தருணங்கள் எல்லாமே உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் நலமாகவும் வளமாகவும் வாழ வைத்து கரை சேர்ப்பது என்னுடைய கையிலேயே உள்ளது. கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான கெட்ட விஷயங்களும் முடிந்து நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கும். இது நான் இப்பொழுது சொல்கிறேன் அல்லவா, இது வெறும் பேச்சு மட்டும் அல்ல, இதுதான் உண்மை. உண்மையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எத்தனை விதமாகவே உனக்கு சொல்லிவிட்டேன். இந்த வாராகி உன்னை எப்படி எப்படியெல்லாம் உன்னை காவல் காக்கிறேன், எப்படி எப்படியெல்லாம் உன்னை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறேன் என்று என்னென்னவோ சொல்லிவிட்டேன். ஆனால் நீ எதையும் கேட்ட மாதிரியே அல்ல. இனிமேலாவது கேட்பதற்கு கொஞ்சம் முயற்சிகளை செய். வாழ்வில் எல்லாம் நலமும் வளமும் பெற்று தீர்காயுசுடன் சிக்குப்பிணி இல்லாத வாழ்க்கையுடன் நீ வாழ்வாய். இன்று சில விஷயங்கள் நடக்காத பொழுது என்னடா இது வாழ்க்கை நடக்கவில்லையே என்று தோன்றும். ஆனால் கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் அற்புதம் நடக்கும் பார். அப்பொழுதுதான் புரியும் இந்த வாராகி உனக்காக எவ்வளவு செய்திருக்கிறேன் என்று. உனக்கு நல்லது மட்டுமே செய்வதுதான் என்னுடைய வேலை. அதே நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் தீய விஷயங்களை அடியோடு எடுத்து உன் வாழ்க்கையில் பலவிதமான முயற்சியோடு நீ செய்து கொண்டிருக்கிறாய் பார். அந்த முயற்சியில் செய்து கொண்டிருக்கும் எல்லா விஷயத்தையும் உனக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் கொடுப்பதும் என்னுடைய வேலை. இதற்கு நடுவே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை குப்பையில் தள்ள வேண்டும், நீ இப்பொழுது இருப்பதை விட மோசமான ஒரு நிலைமைக்கு போக வேண்டும் என்பதெல்லாம் நினைக்கிறாய் பத்தியா? அவர்களை எல்லாம் வேரோடு அழிப்பது என்னுடைய கடமை. என்னுடைய கடமை என்றுமே சரியாகவே இருக்கும். என்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் மீற மாட்டேன். இன்று எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் இந்த அளவு வை வைத்திருக்கிறேன், மோசமான நிலைமையில் வைத்திருக்கிறேன் என்று நினைக்கிறாயோ, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் உன்னுடைய வாழ்க்கையை நீ பிரமித்து பார்க்கும் அளவுக்கு முன்னேறவே வைப்பேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நல்லது நடக்கும். எப்பொழுதும் அலட்சியமும் வேண்டாம். அதே நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்யாமல் விடவும் வேண்டாம். எல்லா நல்ல விஷயத்தையும் செய். உன்னால் முடியும் அத்தனை விதமான சுபமான விஷயத்தையும் செய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அடி எடுத்து வைக்க வைக்க உன் வாழ்வில் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு சில இடங்களில் மட்டும் சோர்ந்து போய்விட்டாய் என்று வைத்துக்கொள். உன்னை சில பேர் கீழே கவுத்து விடலாம் என்று நினைப்பார்கள். அவர்களுக்கு எல்லோருக்கும் எப்பொழுதும் வாய்ப்புகளை மட்டும் அள்ளி கொடுத்து விடாதே.
சுதாரிப்பாக இருப்பது போலோ, வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் நீ தெளிவாக இருப்பது போலுமே இரு. எல்லோருக்கும் மத்தியில் உன்னை சீரும் சிறப்புமாக அழகாக உன்னை வாழ வைத்து கரை சேர்த்து உன்னை சின்ன சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதையெல்லாம் நீ என்னிடம் கேட்கிறாயோ, என்ன விஷயமெல்லாம் நீ கேட்கிறாயோ அந்த விஷயத்தில் எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல பதிலை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி, எனக்கு இப்பொழுது நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று நீயே உன்னுடைய வாயை திறந்து சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் திருப்தியாகவே கொடுப்பேன். நம்பிக்கை வையுங்கள். எல்லா விஷயத்திலேயும் அற்புதம் நடக்கட்டும். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ எவ்வளவு செழிப்போடு இருப்பாய் என்பதை நான் காட்டுகிறேன். வளர்ந்தால் எல்லோரும் மதிப்பார்கள். அதுவே ஒருவன் தாழ்ந்து விட்டான் என்று வைத்துக்கொள், அவ்வளவுதான். அவனை நித்தம் நித்தம் பேசி பேசி பேசியே அவனுடைய வாழ்க்கையில் அவனை கொன்று விடுவார்கள். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை. உன்னுடைய வாழ்வில் இருக்கும் அத்தனை விதமான விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் உன் கூட இருந்து உன் கண்ணீரை துடைத்து வைத்து உன்னை அழகாக வாழ வைத்து என்றுமே கரை சேர்த்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.